இன்றைக்கி சாமி கும்பிடும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய பத்து டிப்ஸை பற்றி தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். டிப் நம்பர் ஒன், பொதுவாகவே நம்ம அமைதியான ஒரு சூழலில் சாமி கும்பிட்டோன்னா தான் நம்மளோட மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் இல்லையா? ஈவினிங்கில் இப்போ நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வீடுகளில் வந்து டிவி சீரியல் போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி டிவி சீரியல் மற்ற எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டிங்கன்னா உங்களோட வேண்டுதல் பரிபூர்ணமாக நிறைவேறும். டிப் நம்பர் டூ, வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க எதனா சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாங்க இல்லையா? நீங்கள் சாமி கும்பிடும்போது எதனா ஒன்று செஞ்சுட்டாங்க இல்லை சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் திட்டுறதை அவாய்ட் பண்ணுங்கள், கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம மனதார சாமியை கும்பிடுறதுக்காக தான் வந்து பூஜை ரூம்குள்ளே போயிருக்கோம். அப்போது நம்மளோட வேண்டுதல் பற்றின கவனம் மட்டுமே நமக்கு இருக்கணும். இல்லைன்னா அவங்கள சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பூஜையை கண்டினியூ பண்ணலாம். அதில் எந்த தப்புமே கிடையாது. டிப் நம்பர் த்ரீ, ஸ்லோகம் வந்து நம்ம இப்போ சொல்லுவோம் இல்லையா? நம்மளோட வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கண்டிப்பாக சாமிக்குன்னு ஒரு ஸ்லோகம் சொல்லுவோம். நாம் அந்த ஸ்லோகம் சொல்லும்போது சாமியே வந்து கேட்குறதா நினச்சிக்கிட்டு நம்ம சொன்னோன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக நம்ம சாமி கும்பிட்டு மனதார வேண்டிக்க முடியும். டிப் நம்பர் ஃபோர், எந்த ஒரு ஸ்லோகத்தையும் நம்ம வந்து ரொம்ப அவசர கதியில் சொல்லவே கூடாது. பொறுமையாக நிதானமாக சொல்லணும். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான முயற்சியும் நம்ம வந்து செய்யணும். இப்போது வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா கூடுதலாக நம்ம வந்து என்ன செய்யணும்னா வேலை தேடுற முயற்சியும் நம்ம செஞ்சாதான் நம்மளோட வேண்டுதல் பரிபூர்ணமாக நிறைவேறும். அதனால் எப்போவுமே முயற்சியை கைவிடாமல் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். டிப் நம்பர் சிக்ஸ், முடிஞ்ச வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளோட வழிபாடு நம்ம செஞ்சோன்னா அதுக்கு அதீத பலன்கள் உண்டு. டிப் நம்பர் செவன், வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நம்ம கண்டிப்பாக சாமியை வழிபடுதல் நிறுத்தவே கூடாது. ஒரு வேண்டுதல் முடியலை, நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருச்சு, நம்ம தொடர்ந்து ஸ்லோகம் சொல்கிறோம், ஆனால் அந்த வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னா அதை அப்படியே கைவிட்டுடக்கூடாது. உங்களோட வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நீங்கள் உறுதியாக இருக்கணும், அது ரொம்பவே முக்கியம். டிப் நம்பர் எயிட், ஒரு தடவைக்கு ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நம்ம வைக்கணும். ஒரு வேண்டுதல் நம்ம நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரி இருபத்தி ஒரு நாள் அந்த மாதிரி செய்யும் பொழுது ஒரு வேண்டுதல் மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டிப் நம்பர் நைன், முதல்ல நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுது சாமிக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததற்காக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். உங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். தொடர்ந்து இப்போ நாற்பத்தெட்டு நாள் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்து ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா தினமுமே இந்த வாய்ப்பு கொடுத்ததற்காக தொடர்ந்து நான் இதை செய்யணும் அப்படின்னும் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்லோகம் சொல்லி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக தினமும் அந்த டைமில் நீங்கள் செய்யறதுக்கான வழியை கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு.
டிப் நம்பர் டென், நம்பிக்கையோடு செய்யுங்க. எது செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக என்னோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கான பலன்கள் ஏராளமாக வந்து கிட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.